ஓம் கால பைரவரே போற்றி போற்றி. ஓம் கால பைரவரே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நீண்ட நேரமாக உன்னிடம் எதற்காக பேச வந்திருக்கிறேன் என்பதை நீ அறிவாயா? உன்னுடைய பிரச்சனைகள் தீரவே இல்லையே, உன்னுடைய கவலைகள் உன்னை விட்டு விலகவே இல்லையே என நீ வருத்தப்படுவதோடு மட்டுமல்லாமல் சோர்ந்தும் போய்விடுகிறாய். அதனால்தான் இந்த கால பைரவர் மீது நம்பிக்கை வைத்து இதை கேட்கச் சொல்கிறேன். உன்னை மிகவும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கான வழிகளை பார். ஏனென்றால் மனித உடலை தவிர மிக சிறந்த தலம் இவ்வுலகில் வேறெதுவும் இல்லை என் செல்லமே. நீ மட்டும் உன் மனதில் நேர்மையாகவும் நியாயமாகவும் நடந்து கொண்டால் உனக்குள் நான் வந்து குடியேறுவேன். பிறகு உனது உடல் புனித தலமாக மாறிவிடும் அல்லவா? இதை புரிந்து கொள்ளாமல் சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கவலைப்பட்டு பூதாகரமாக்கி ஏன் காலத்தை வீணடிக்கிறாய்? எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று கணக்கு போட்டுக் கொண்டும் பயந்து கொண்டும் இருந்தால் உன் வாழ்வில் எதையுமே சாதிக்க முடியாது என் செல்லமே. முயற்சி செய்து உன் செயல்களை செய்து பார். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உன்னை வெற்றி பெற வைப்பேன். உன் விதியை படைத்தவன் நீ மட்டும்தான் என்று முதலில் புரிந்து கொள் என் செல்லமே. வருவோர்கள் போவோர்கள் பற்றியெல்லாம் நினைத்து உன் வாழ்நாளை வீணடிக்காத என் செல்லமே. உன் செயல்கள் மூலமாகத்தான் உன் வாழ்நாள் மாறப்போகிறது. எந்த செயலை செய்தாலும் எந்த காரியத்தில் இறங்கினாலும் நீ நிச்சயமாக உன்னை மட்டுமே நம்பினால் நிச்சயமாக சாதித்து விடுவாய். இந்த உலகில் எதிரிகளிடம் தோத்தவர்களை விட தன்னுடன் நிழல் போல் தொடர்ந்து வந்தவர்களிடம் ஏமாந்ததே அதிகம். உன்னை சுற்றி உள்ளவர்களிடம் கண்மூடித்தனமாக நடந்து கொள்ளாமல் சற்று கவனமாக நடந்து கொள். யாரையுமே நம்ப முடியவில்லையே என்று நீ சொல்லக்கூடிய வார்த்தைகளில் இருக்கக்கூடிய வலிகளையும் வேதனைகளையும் நான் அறிவேன். ஏனெனில் நீ நம்பிய நெருங்கிய உறவுகள் தானே உனக்கு துரோகம் செய்துவிட்டு உன்னை விட்டு விலகி போனார்கள். கூடவே இருந்து குழிப்பறிப்பதெல்லாம் அந்த காலம். இப்போதெல்லாம் குழி பறித்து விட்டு ஒன்றுமே தெரியாதது போல உன் கூடவே வந்து உட்கார்ந்திருக்கிறார்கள். ஆனால் நான் எல்லோரையும், எல்லா நண்பர்களையும், எல்லா உறவினர்களையும் துரோகிகள் என்று சொல்ல மாட்டேன். ஆனால் துரோகிகள் எல்லாரும் ஏதோ ஒரு காலத்தில் உனக்கு நட்பாகவும் அன்பாகவும் பழகினார்கள் தானே. ஏனெனில் நெருக்கமான உறவுனால் மட்டும்தான் துரோகம் என்ற வார்த்தையை உருவாக்க முடியும் என்பதை தெரிந்து கொள். நீ யோசித்து பார்த்தால் நீ ஏமாற்றப்பட்ட விதமே அப்படித்தான் என்பதை தெரிந்து கொள்வாய். இப்பொழுது புரிகிறதா மனிதர்களிடத்தில் ஏன் கவனமாக இருக்க வேண்டும் என்று நான் சொல்வது? நீ மட்டும் சரியாக புரிந்து கொண்டு வாழ்க்கையை சிக்கனமாக வாழத் தொடங்கினால், வாழ்க்கையை சிக்கனமாக வாழ்ந்திருந்தால் இப்பொழுது இந்த காலத்தில் நீ எவ்வளவோ சம்பாதித்திருக்கலாம், எவ்வளவோ சேர்த்து வைத்திருக்கலாம், சந்தோஷமாக உன் வாழ்க்கையை வாழ்ந்திருக்கலாம். எதையும் அறியாமல் எல்லா மனிதர்களையும் நீ நம்பினாய். கடைசியில் ஏமாற்றப்பட்டு நீ தான் கவலை கொள்கிறாய். இப்பொழுது எதை உன் வாழ்வில் தீராத பிரச்சனை என்று நினைக்கிறாயோ அதை நான் உனக்கு தீர்த்து வைக்கிறேன் என் செல்லமே. நீ எதை பற்றியும் கவலைப்படாதே. உனக்கான சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் உன் வாழ்வில் கொண்டு வந்து சேர்ப்பது என்னுடைய பொறுப்பு. மகிழ்ச்சி என்பது ஒன்று இல்லாமல் போய்விட்டால் வாழ்க்கையை சுமக்க முடியாத சுமையாக மாறிவிடும். நீயும் கூடிய சீக்கிரம் மகிழ்ச்சியுடனும் சந்தோஷத்துடனும் மன நிறைவுடன் வாழ்வதற்கான வழியை நான் காட்டுவேன். எதை இழந்தாய் என்பது முக்கியமில்லை என் செல்லமே. இனி உன் வாழ்வில் என்ன மிச்சம் இருக்கிறது என்பதுதான் முக்கியம். உன் வாழ்க்கை உன் எண்ணப்படிதான் அமையும். எண்ணங்களை மட்டும் எப்பொழுதும் தூய்மையாக வைத்துக் கொள்ள முயற்சி செய். உன் எண்ணங்களால் யார் ஒருவருக்கும் எந்த கெடுதலும் நடக்காதவாறு பார்த்துக்கொள். எல்லோருக்கும் நன்மையே விளையும்படி நீ பார்த்து கொண்டால் உன் வாழ்க்கையை அழகானதாய், அற்புதமாய், வண்ணமயமாய் நான் மாற்றிக் கொடுப்பேன். உன்னுடன் வாழ்பவர்களை எல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தால் அது முடியாத காரியம். முதலில் உன்னை நீயே புரிந்து கொள்ள முயற்சி செய். இந்த உலகில் உன்னுடைய மனதில் உள்ள ரகசியத்தை வெளிப்படுத்த முயற்சி செய்தாலும் சரி, அல்லது உன்னுடைய வாழ்வில் உள்ள துக்கங்களையும் வேதனைகளையும் வெளிப்படுத்தினாலும் சரி, கணமே நீ நிம்மதியாக வாழ முடியாது. ஏனென்றால் நீ ரகசியமாக செய்த எல்லா செயல்களும் சொன்ன எல்லா வார்த்தைகளும் ரகசியமாக இல்லாமல் பகிரங்கமாய் எல்லோருக்கும் போய் சேர்ந்துவிடும் என் செல்லமே. பின் அதுவே உனக்கு மீளா துயரத்தை கொண்டு சேர்த்துவிடும் என் செல்லமே. அதுபோலத்தான் உன் மனதிற்குள் ஒரு துன்பம் இருக்கிறது என்றால் உனக்கு கஷ்டமாக இருக்கிறது, வேதனையாக இருக்கிறது, வேதனையாய் இருக்கிறது என இன்னொருவரிடம் போய் உன் துக்கத்தை வெளிப்படுத்துகிறாய். அவர் அதை அடுத்த நொடியே வேறொருவரிடம் போய் சொல்லி சந்தோஷமாக முடித்து விடுவார். அப்படியே உன் துன்பமும் துயரமும் கூட பல பேரிடம் சென்று சேர்ந்துவிடும். அதனால்தான் மகிழ்ச்சியோ துக்கமோ யாரிடமும் போய் வெளிப்படுத்த வேண்டாம். உன்னுடைய கால பைரவர் என்னிடம் வந்து சொல்லு, அத்தனையையும் நான் சரி செய்வேன் என்று நான் உனக்கு வாக்கு கொடுக்கிறேன். எல்லா துன்பத்திற்கும் இந்த உலகில் இரண்டு மருந்துகள் இருக்கின்றது. ஒன்று காலம், இன்னொன்று மௌனம். எந்த துன்பம் வந்தாலும் அதை நினைத்து கவலைப்படுவதை விட்டுவிட்டு யாரிடமாவது போய் சொல்லி ஆறுதல் தேடலாமா என்று சொல்வதை விட்டுவிட்டு காலத்தின் போக்கில் அதை விட்டுவிட்டு மௌனமாக இருந்துவிடு. காலம் எல்லாவற்றையும் சரி செய்யும். நீ கவலைப்பட்டாலும் படாவிட்டாலும் காலம் அதற்குரிய வேலைகளை சரியாக செய்து முடிக்கும். அப்படித்தான் உன் வாழ்வில் உள்ள கவலைகளையும் துன்பங்களையும் உன் கால பைரவர் நான் சரி செய்ய போகிறேன். நீ ஏன் தேவையில்லாமல் கவலை கொள்கிறாய்? உன் வருத்தங்களை நான் என் பொறுப்பில் ஏற்றுக்கொண்டு விட்டேன் என்று சொன்னேன் தானே. மீண்டும் மீண்டும் வருத்தப்பட்டு ஏன் வேதனை அடைகிறாய்? மௌனமாக இருந்து பார், எல்லாம் வந்த வழியே ஓடிவிடும். எல்லா மனிதர்களும் தன் தவறை விட்டுவிட்டு வேறொரு மனிதரின் தவறை சீர்திருத்த நினைக்கிறார்கள். இப்படித்தான் பல பேர் பல விமர்சனங்களை சொல்லிக் கொண்டு இருக்கலாம். யார் என்ன சொன்னாலும் எதை நினைத்தும் கவலைப்படாமல் அத்தனையுமே சிரித்து கொண்டு கடந்து போக கற்றுக்கொள். கஷ்டங்களை மட்டுமல்ல, உன்னை காயப்படுத்துபவர்களையும் சிரித்து கொண்டே கடந்து போக கற்றுக்கொள். இதுதான் நீ அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய மிக சிறந்த தண்டனை. அடுத்தவர்கள் சொல்வதை நம்பி இவர்கள் இப்படித்தான் என்று நீ யாரையும் முடிவெடுத்து விடாதே.
ஏனென்றால் மற்றவர்கள் சொல்வதை நம்பத்தானா உனக்கு நான் மூளையை கொடுத்திருக்கிறேன். எதுவாக இருந்தாலும் நீயே பார்த்து முடிவு செய். எந்த செயலை செய்தாலும் நீ நீயாகவே இரு. உன் மனதில் என்ன தோன்றுகிறதோ அதையே பேசு. ஆனால் மனதில் பட்டது எல்லாம் அப்படியே பேசிவிடக் கூடாது. ஏனென்றால் உன்னுடைய ஒரு சொல் கூட அடுத்தவர்களை காயப்படுத்தி விடக் கூடாது. கைகளால் அடிப்பதை விட சொற்களால் அடிப்பது மிக கொடுமையானது. உன்னுடைய சொற்களும் செயல்களும் எப்பொழுதும் எவரையும் காயப்படுத்தாததாக இருக்க வேண்டும். நான் எத்தனையோ முறை உன்னை தேடி வந்து சொல்லிக் கொண்டிருக்கிறேன். மனதில் வருத்தமோ வேதனையோ கவலையோ கஷ்டமோ எதுவாக இருந்தாலும் அதை என் பொறுப்பில் விட்டு விடுங்கள் என சொல்லிக் கொண்டிருந்தேனே அல்லவா? ஆனால் அதையே நீங்கள் தலையில் பாரமாக சுமந்து கொண்டும் நெஞ்சில் வலியாக உணர்ந்து கொண்டு எதற்காக இப்படி மன உளைச்சலுக்கு ஆளாக வேண்டும்? இனி அத்தனையும் சரி செய்யும் மருந்தாக உன் கால பைரவர் நான் இருக்கிறேன். உன்னுடைய நேற்றைய பொழுதும் நிஜம் கிடையாது, நாளைய பொழுதும் நிஜம் கிடையாது. வாழ்க்கை ஒரு முறைத்தான், அதனை சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழப்பார். உன்னுடைய சந்தோஷத்திற்கும் துன்பத்திற்கும் நீனே காரணமாக அமைவாய். நீ நினைத்தால் எந்த சூழ்நிலையிலும் மகிழ்ச்சியாக வாழலாம், எந்த சூழ்நிலையிலும் சந்தோஷமாய் மாற்றலாம். எனவே வருங்காலத்தை பற்றி யோசிக்காமல் நிகழ்காலத்தை சந்தோஷமாக வாழப்பார். பொன்னோ பொருளோ பணமோ நகையோ எதுவாக இருந்தாலும் சிக்கனத்தை கடைபிடித்து நீ நடந்து கொண்டால் உன் வருங்காலம் செம்மையாக வளரும். உனக்கான வாழ்க்கையை நிச்சயமாக மகிழ்ச்சிகரமாய் நான் மாற்றி காட்டுவேன். இத்தனை நாட்களாக நீ வீணாக்கிய தர்மங்கள் எல்லாம் போதும். இனிமேல் உன் வாழ்க்கையை சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இன்பமாகவும் வாழ வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். அதை அப்படியே நான் உனக்கு அமைத்து கொடுப்பேன். உனது தீராத பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைப்பேன். உன்னுடைய வருங்காலம் எல்லாம் செம்மையாக மாறும். இந்த பைரவர் உனக்கு துணை நிற்கிறேன். ஓம் பைரவரே போற்றி போற்றி. ஓம் பைரவரே போற்றி போற்றி.